Welcome to MK TNPSC. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சதவீதத்தில் Type 6 பார்க்க போகிறோம். ஆல்ரெடி 4ம் 5ம் பார்த்து ஒரே வீடியோவாக போட்டிருக்கோம். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த PDF பற்றின டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்க்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வீடியோ பற்றின ஃபுல், இந்த PDF பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்கும். ஸோ இதில் வந்து சதவீதம் பார்க்க போகிறோம், percentage. அதில் வந்து நம்ம இந்த கணக்கெலாம் பார்த்துட்டோம், டைப் 1 பார்த்துட்டோம். அதுக்கடுத்து பிற வினாக்கள்னு சொல்லி ஒரு 19 கணக்கு இருந்துச்சு, அது எல்லாமே பார்த்துட்டோம். அதுக்கடுத்து டைப் 2, டைப் 3, டைப் 4 5 ஒரே வீடியோவாக பார்த்துட்டோம். அதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது Type 6. Type 6 என்னென்னா சதவீத மாற்றம், அதாவது percentage change, இதுதான் இது. ஸோ அது எப்படின்னா, ஒரு நம்பரோட ஒரு குறிப்பிட்ட percentage அதிகரிக்கிறாங்க, அதுக்கப்புறம் அந்த அதிகரித்த மதிப்பு இருக்குது தெரியுமா, அதுலேருந்து ஒரு குறிப்பிட்ட மதிப்பை வந்து குறைக்கிறாங்க, குறிப்பிட்ட percentage குறைக்கிறாங்க. இப்படி குறைக்கும்போது ஒரு நம்பர் கிடைக்கும். அதாவது கூட்டி குறைச்சி, இல்லாட்டி குறைச்சி அதுக்கப்புறம் கூட்டி, இப்படி மாறும்போது அந்த நம்பரோட வேல்யூ மாறும். ஸோ அப்படி அந்த மாறும்போது அந்த ஒரு லாஸ்ட்டாக ஃபைனலாக ஒரு நம்பர் கிடைக்கிது தெரியுமா, அந்த நம்பர் தான் என்னென்னு கண்டுபிடிக்கிறது தான் இந்த டைப்போட கான்செப்ட்டு. ஸோ இதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. இதில் மொத்தம் எத்தனை கணக்கு இருக்குன்னா ஒரு 8 கணக்கு இருக்குது. ஸோ இந்த 8 கணக்கையும் ஒரே வீடியோவாக பார்த்துடலாம். ஸோ இந்த மொதல் கணக்கே பாருங்களேன், ஒரு நம்பரோட 25% கூட்டி அதுக்கப்புறம் 20% குறைச்சி ஆகுனா அந்த எண்ணில் ஏற்படுற சதவீத மாற்றத்தை காண்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அதில் என்ன மாற்றம் ஏற்படுது, எவ்வளோ பர்சன்ட் கூடியிருக்கு குறைஞ்சிருக்கு, இந்த மாதிரி கேட்குறது தான் இந்த இது. ஸோ இதுதான் percentage change. ஸோ இதை பற்றி நம்ம ஃபுல்லாக உள்ளே பார்க்கலாம் வாங்க.
Type 6 சதவீத மாற்றம், percentage change. தமிழ்லேயும் சொல்லியிருக்கேன், இங்கிலீஷ்லேயும் சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் கணக்கு பார்த்தீங்கன்னா புரியும். நான் அந்த ஓவர் வியூ கொடுத்தேன், அது பார்க்கும்போது உங்களுக்கு புரிஞ்சுச்சு. ஸோ கணக்கு பார்க்கும்போது புரியும். அப்படியே வரிசையாக சொல்கிறேன். தமிழ் கொஸ்டின் பார்த்துட்டு இங்கிலீஷ் கொஸ்டின் பார்க்கலாம்.
ஓர் எண்ணானது 25% அதிகரிக்கப்பட்டு பிறகு 20% குறைக்கப்படுகிறது எனில் அந்த எண்ணில் ஏற்பட்ட சதவீத மாற்றத்தை காண்க அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது ஒரு நம்பர் கூட 25% கூட்டிகிட்டு திரும்ப அதிலேருந்து 20% அந்த கூட்டி 25% கூட்டி ஒரு மதிப்பு இருக்கும் தெரியுமா, அதிலேருந்து 20% குறைச்சி என்ன சேஞ்ச் ஆகுதுன்னு கேட்குறாங்க. ஸோ அதில் எதுவும் சேஞ்ச் நடந்தால் அது எவ்வளோ percentage change ஆகிருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதுதான் கணக்கு. ஸோ வாங்க பார்க்கலாம். A number is increased by 25% percentage and then decreased by 20%. Find the percentage change in that number அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இது எப்படி செய்யணும்னா, இந்த மாடல் இந்த மாதிரி கேட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த ஒரு நம்பரை வந்து 100ன்னு வச்சுக்கணும். ஏன்னா நமக்கு பொதுவாக ஒரு வேல்யூ தெரியாட்டி அதை எக்ஸ்ன்னு எடுப்போம், இல்லாட்டி அதை 100ன்னு வச்சுக்கலாம். ஸோ அந்த நம்பரை 100ன்னு எடுத்துக்கிறோம். ஸோ
25% ஆஃப் 100 அப்படின்னு பார்க்கும்போது 100ல் 25% எப்படி, இதை எப்படி எழுதணும்னா 25னா percentage போட்டால் கீழே 100 இருக்குன்னு அர்த்தம். ஸோ இது எல்லா கணக்குலேயும் பார்த்துட்டே வந்திருப்பீங்க. ஆஃப்னா இன்ட்டுன்னு அர்த்தம், பெருக்கல்னு அர்த்தம், 100. ஸோ 25% கீழே 100 இன்ட்டு 100 போட்டோன்னா ஒரு 100 100, ஒரு 100 100, மீதி 25 வரும். ஸோ 100ல் 25% ஸோ 100ல் 25% 25 மதிப்பு. ஸோ இது வந்து அதிகரித்த 25%. ஸோ அப்போனா 25 கூடி இருக்குன்னு தான் அர்த்தம். ஸோ ஃபஸ்ட்டு நமக்கு ஒரு நம்பர் என்னன்னே தெரியாது, அதை வந்து 100ன்னு எடுத்துக்கிறோம். அதில் 25% எவ்வளோன்னு பார்க்குறோம். பார்க்கும்போது 25ன்னு வருது. ஸோ இது வந்து இந்த 100ஓட கூடும். அப்போனா இதோட மதிப்பு என்ன ஆகும்? அடுத்து 125ன்னு மாறும். ஸோ அந்த மதிப்பு வந்து 125. ஸோ அதில் 20% தான் குறையுது. ஸோ அப்படி பார்க்கும்போது 20% ஆஃப் 125, அதாவது 125ல் 20% பார்க்குறாங்க. ஸோ இப்படி இருந்தால் எப்படி எழுதணும்னு சொல்லியிருக்கேன். இந்த ஃபார்மேட்டில் தான் எழுதணும். ஸோ 125ல் 20% பார்க்கும்போது ஒரு 0க்கு ஒரு 0, 2 10, 1 2, 1 5 5, 25 5 125. ஸோ ஓகே, 125ல் 20% வந்து 25. ஸோ 20% குறைக்கணும். அப்போ குறைக்கும் போது 125ல் 20% எவ்வளவு? 25. இதை குறைச்சோன்னா திரும்ப என்ன வரும்? 100 தான் வரும். ஸோ குறைப்பு 20%. ஸோ 25, அந்த ஒரு நம்பரை 100ன்னு எடுக்கிறோம். அதில் 25% என்னென்னு கண்டுபிடிக்கிறோம். கண்டுபிடிச்சா 25 வருது. அதை கூட்டுறோம். கூட்டினா 125ஆக மாறுது. அந்த 125ல் 20% என்னென்னு பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போது 25ன்னு வருது. ஸோ அதை குறைக்கணும். ஸோ அந்த இடத்துல நம்ம குறைக்க போகிறோம். ஸோ அப்படி குறைச்சோன்னா அந்த எண் வந்து 100 தான். ஸோ அந்த 100 தான். இதான் ஆன்சர். ஸோ இதில் என்ன மாற்றம் ஏற்பட்டிருக்குன்னா எந்த ஒரு மாற்றமும் நிகழவில்லை, நோ சேஞ்ச், அதாவது ஒரு மாற்றமும் நிகழலை. ஸோ இதுதான் இது. ஸோ இந்த கணக்கு இப்படி தான் செய்யணும். சதவீத மாற்றம்னா இப்படி தான் இருக்கும். ஒரு நம்பர் கூட ஒரு பர்சன்டேஜை கூட்டிகிட்டு அந்த வர மதிப்பு ஒன்று வரும், அதோட அதுலேருந்து 20% குறைக்கிறாங்க. ஸோ அது அந்த நம்பர் என்னென்னு கண்டுபிடிங்கிறாங்க. ஸோ இப்போ சப்போஸ் ஆப்ஷன் பாருங்களேன், 75, 100, 120, 150 இந்த மாதிரி வரிசையாக தான் இருக்கும். ஸோ இப்படி பார்க்கும்போது 100 பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். 100ல் 25% எவ்வளோன்னா 25 தான். ஸோ அதை கூட்டுறோம். ஸோ 25 125ஆக மாறுது. அதுலேருந்து 20% எப்படி கண்டுபிடிக்கிறதுனா 125 வந்து 5 பார்ட்டாக பிரிங்க. 125 25 25 25 125. ஸோ அதை ஒரு பார்ட் வந்து 20%னா 25 தான் மதிப்பு. ஸோ 20% குறைக்க போகிறோம். அப்போ அந்த 25 குறைச்சா ஸோ இதான ஆன்சர், 100 தானே ஆன்சர். ஸோ அந்த எண் 100 தான். ஸோ இப்படி தான் கண்டுபிடிக்கணும். ஆப்ஷன் வச்சு கண்டுபிடிக்கிறது இது. சரியா? நான் உங்களுக்கு ஆப்ஷன் வச்சு கண்டுபிடிக்க சொல்லித்தரேன். அந்த மெத்தட் கேட்டால் எப்படி செய்யணும்னு சொல்லித்தரேன். ஸோ இது வந்து மொதல் கணக்கு முடிஞ்சிருக்கு. அடுத்த கணக்கு பார்ப்போம். கணக்கு பார்க்க பார்க்க இன்னும் அப்படியே புரிஞ்சிடும், சூப்பராக தெளிவாயிடலாம்.
ஒரு நபரின் வருமானம் 10% அதிகரிக்கப்பட்டு பிறகு 10% குறைக்கப்படுகிறது எனில் அவருடைய வருமானத்தில் ஏற்படும் மாற்றத்தை காண்க அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு நம்பர் அந்த வருமானம் வந்து நம்ம 100ன்னு வச்சுப்போம். அதுலேருந்து 10% கூடுது. கூடிட்டு அந்த வேல்யூ இருக்குல்ல, அதுலேருந்து 10% குறைக்கிறாங்க. ஸோ இப்படி கூடும்போது என்ன சேஞ்ச் நடக்குது, எவ்வளோ பர்சன்ட் கூடுது, அந்த மதிப்பு என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கணும். ஸோ இதுதான் இதுக்கான இது. ஸோ கணக்குள்ளே போகலாம்.
The income of a person increased by 10% and decreased by 10%. Find the percentage change in his income. அதாவது இப்போ ஒருத்தரோட வருமானத்தில் 10% கூட்டியிருக்காங்க, இன்க்ரீஸ், டிக்ரீஸ்னால் குறைச்சிருக்காங்க 10% கூட்டிட்டு என்ன சேஞ்ச் நடந்திருக்கு, percentage change in his income கேட்டிருக்காங்க. ஸோ வருமானத்தை நம்ம 100 ரூபான்னு வச்சுப்போம். அவரோட மொத்த வருமானம் 100 ரூபான்னு வச்சுப்போம். அதில் 10% வந்து கூட்டணும் இப்போ. ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா 10% ஆஃப் 100 அப்படின்னு சொல்லிட்டு 100ல் 10% என்னென்னு நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அப்போனா இப்படி பர்சன்டேஜ் போட்டோம்னா கீழே 100 இருக்குன்னு அர்த்தம், ஆஃப் போட்டோம்னா இன்ட்டு இருக்க அர்த்தம். ஸோ 100ல் 10% தான் பார்க்க போகிறோம். ஸோ அதை வந்து இப்படி தான் எழுதணும். 10/100 இன்ட்டு 100 போடும்போது ஒரு 100 100, ஒரு 100 100. ஸோ 10. ஸோ 100 ரூபாவில் 10%ங்கிறது 10 ரூபா தான், இது எல்லாருக்கும் தெரியும். ஸோ அப்போனா இன்கமில் 10% கூடுது. ஸோ அப்படி கூடும்போது 100 + 10 110. இந்த மொதல் கணக்கு பார்த்தோம்ல அந்த மாதிரி தான் 100 + 10 110. ஸோ இப்போ இந்த 110லேருந்து நம்ம 10% குறைக்க போகிறோம். ஸோ அப்போனா 10% ஆஃப் 110, இதில் வந்து 10% வந்து குறைக்க போகிறோம். ஸோ அது எவ்வளோன்னு பார்க்கணும். ஸோ 110ல் 10% எவ்வளோன்னு பார்க்கும்போது இந்த ஃபார்மேட்டில் எழுதணும். 10%னா 10/100 இன்ட்டு 110 இப்படி போடுறது தான் நான் இங்கிட்டு இப்படி போட்டிருக்கேன். ஸோ ரெண்டுமே ஒன்று தான். ஸோ ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ. ஸோ 11. ஸோ 110ல் 10%ங்கிறது 11 ரூபான்னு அர்த்தம். ஸோ அப்போ 11 ரூபா. ஸோ அப்போ டிக்ரீஸ்டு வந்து 110லேருந்து 11 கழிச்சு 99 ரூபா வருது. ஸோ அப்போனா என்ன சேஞ்ச் ஆகிருக்கு? 100லேருந்து 99 கழிச்சோன்னா 1% வந்து குறைஞ்சிருக்கு, இங்கே கூடலை. ஏன்னா 100லேருந்து கம்மியான மதிப்பு வருது லாஸ்ட்டு கடைசியாக பார்க்கும்போது. அப்போ 100லேருந்து இந்த 99 ரூபாய் கழிச்சோன்னா 1 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. அப்போனா எனவே வருமானம் 1% குறைந்துள்ளது. ஆன்சர் வந்து சதவீத மாற்றம் percentage change ஈக்குவல் டு 1% அப்படின்னு போடணும். இதுதான் இது. நல்லா பார்த்துக்கோங்க. ஒருத்தரோட வருமானத்தை 10% கூட்டி கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு அந்த வந்த வருமானத்துலேருந்து 10% குறைச்சிட்றாங்க. கூட்டி கொடுக்குற மாதிரி கூட்டி கொடுத்துட்டு 10% குறைக்கிறாங்க. குறைக்கும் போது என்ன பண்ணணும்னா அந்த வருமானத்தை 100 ரூபான்னு எடுக்கணும். 100 ரூபாவில் 10% எவ்வளோன்னு பார்க்கும்போது 10% 10 ரூபா வருது. ஸோ அந்த 10 ரூபாயை இந்த 100 ரூபாயோட கூட்டினா ஒரு வேல்யூ வரும். அந்த வேல்யூ வச்சு அதில் ஒரு 10% எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சோன்னா அது 11 ரூபான்னு வருது. ஸோ அதை வந்து கழிச்சும் வச்சுக்கோங்களேன், இந்த வந்த அமௌண்ட்லேருந்து கழிச்சும் வச்சுக்கோங்களேன், ஒரு ஆன்சர் வரும். ஸோ அந்த ஆன்சரை பார்க்கும்போது இந்த மொத்த வருமானம் இருக்கா, அதை இதையும் பார்க்கும்போது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, குறைஞ்சிருக்கு. அப்போ எவ்வளோ குறைஞ்சிருக்கு பார்க்கும்போது 1% குறைஞ்சிருக்கு. ஸோ இதுதான். எனவே வருமானம் வந்து 1% குறைந்துள்ளது.
சதவீத மாற்றம் வந்து அந்த 1% தான். அதாவது கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சைஸாக குறைச்சிருக்காங்க. ஸோ அதனால் அவருக்கு 1 ரூபா நட்டம்தான் அந்த வருமானம் வாங்குறவருக்கு. ஸோ அந்த கம்பெனிக்கு தான் ப்ராஃபிட். அதுக்கடுத்து மூணாவது கணக்கு பார்த்துட்டு சம் பார்த்துடலாம்.
மூணாவது கணக்கு, ஒரு புத்தகத்தின் விலை 30% அதிகரிக்கப்பட்டு பின்பு 30% குறைக்கப்படுகிறது எனில் ஏற்படும் சதவீத மாற்றம் என்னன்னு கேட்குறாங்க. ஒரு புக்கோட ரேட்டு 30%னா இப்போ 100 ரூபான்னு எடுத்துப்போம். அதில் 30% 30 ரூபா. அதை கூட்டிட்டாங்க. கூட்டிட்டு அந்த 130 ரூபாலேருந்து 30% குறைக்கிறாங்க. ஸோ அந்த 30% என்னென்னு நம்ம கண்டுபிடிச்சி அந்த மொத்த மதிப்புலேருந்து கழிச்சோம் வச்சுக்கோங்களேன், ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ சம் பார்த்துடலாம்.
A book price increased by 30% and decreased by 30%. Find the percentage change. புக்கோட ரேட் வந்து 100 ரூபான்னு வச்சுப்போம். ஸோ அதோட 30% ஆஃப் 100, 100 ரூபாவில் 30% என்னென்னு எழுதும்போது இப்படி தான் எழுதணும். 30% ஆஃப் 100 அப்படின்னு எழுதணும். ஸோ 30%னா கீழே 100 இருக்கு அர்த்தம், ஆஃப் போட்டால் பெருக்கணும்னு அர்த்தம். ஸோ 30/100 இன்ட்டு 100, இல்லாட்டி 100 இன்ட்டு 30/100 அப்படி கூட எழுதலாம். ஸோ எழுதும்போது 100க்கு 100 கேன்சல் ஆயிரும், 30 இருக்கும். ஸோ 30. ஸோ 100 ரூபாவில் 30%ங்கிறது 30 ரூபா. ஸோ அதிகரித்தது 30 ரூபா கூடியிருக்கு. ஸோ அப்போ 100 + 30 = 130. இப்போ 30% கூட்டினதுக்கப்புறம் புக்கோட ரேட் வந்து 130 ரூபா இருக்குது. அதுக்கப்புறம் இந்த 130 ரூபாலேருந்து 30% வந்து கழிக்க போகிறாங்க, அதான் பார்க்கணும். ஸோ 30% ஆஃப் 130. ஸோ இதை எப்படி எழுதணும்னா 130/100 இன்ட்டு 30 அப்படின்னு எழுதணும். ஸோ இதிலேருந்து இப்போ 30% எவ்வளோன்னு கண்டுபிடிக்க போகிறோம். ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, 13 இன்ட்டு 3 39. ஸோ 130ல் 30%ங்கிறது 39 ரூபா. ஸோ குறைவு இப்போ நம்ம குறைக்க போகிறோம். ஸோ குறைக்கும் போது 130லேருந்து 39 ரூபா கழிச்சோம் வச்சுக்கோங்க, 91 ரூபா. ஸோ புக்கோட ரேட்டு 91 ரூபா. ஸோ அப்போ புக்கோட நம்ம மொத்த ரேட்டு வந்து 100 ரூபான்னு நினச்சி எடுத்திருக்கோம். இப்போ கடைசி அதை விற்கிறது வந்து 91 ரூபா. அப்படி விற்கும்போது எவ்வளோ கம்மியாக இருக்குது பார்க்கணும். ஸோ அப்போனா சதவீத மாற்றம் சீக்குவல் டு 100 - 91, 9 ரூபா கம்மியாக இருக்குது. ஸோ 9 ரூபா தான் அந்த பர்சன்டேஜ். ஸோ 100லேருந்து 91 கழிச்சா 9. ஸோ அந்த 9 தான் சதவீத மாற்றம். ஸோ இதுதான் இது. ஸோ நாலாவது கணக்கு இப்படியே தான் இருக்கும். ஸோ தெர்ஃபோர் சதவீத மாற்றம் percentage change equal to 9%. இதுதான் இது. அதுக்கடுத்து ஃபோர்த் கணக்கு பார்த்துடலாம். நாலாவது கணக்கு, ஒரு பொருளின் விலை 30% குறைக்கப்பட்டு பின்பு 40% அதிகரிக்கப்படுகிறது எனில் ஏற்படும் சதவீத மாற்றம் என்னன்னு கேட்குறாங்க. ஒரு பொருளோட ரேட்டு 30% குறைச்சிட்டு அதுக்கப்புறம் 40% கூட்டுறாங்க. இதெல்லாம் கூட்டிகிட்டு குறைப்பாங்க, இது வந்து குறைச்சிட்டு கூட்டுறாங்க. ஸோ இந்த கணக்கு எப்படின்னு பார்த்துடலாம்.
Find the percentage change if the price of product is reduced by 30% and then increased by 40%. அதாவது ஒரு ப்ராடக்டோட 30 ரேட்டில் 30% குறைச்சிட்டு 40% கூட்டுறாங்க. ஸோ அதோட ரேட் என்னென்னு கண்டுபிடிக்கிறோம். ஸோ ஸ்டார்டிங்கில் வந்து நமக்கு அந்த விலை என்னென்னு தெரியாது. ஸோ அதை 100 ரூபான்னு எடுத்துப்போம். ஏன்னா இங்கே பர்சன்டேஜ் தான் கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. பர்சன்டேஜ்னாலே 100 தான். ஸோ அந்த விலையை 100ன்னு எடுத்துப்போம். 30% குறைக்க போகிறாங்க. ஸோ 30% ஆஃப் 100 equal to 30 தான் வரும். ஆல்ரெடி போன கணக்கிலே பார்த்துட்டோம். ஸோ இந்த 30%னா 30/100 போட்டு ஆஃப்னா இன்ட்டு போட்டு 100ன்னு பெருக்கணும். இப்படி பெருக்கும்போது 30 ரூபா வரும். ஸோ குறைக்கணும். ஸோ என்ன பண்ணணும்னா 100 ரூபாயிலேருந்து 30 ரூபாய் கழிச்சோன்னா 70 ரூபா வரும். இப்போ இந்த 70 ரூபா கூட தான் நான் இந்த 70 ரூபாயில் 40% என்னென்னு பார்த்து அதை தான் கூட்டணும். சரியா? ஸோ அப்போ 40% ஆஃப் 70, 70 ரூபாயில் 40% எவ்வளோன்னு பார்க்குறோம். ஸோ அதுதான் இப்படி எழுதணும். 40%னா 40/100ன்னு போடணும். நான் இதை மாற்றி எழுதியிருக்கேன். ஸோ எப்படி எழுதினாலும் ஒன்று தான், ஏன்னா ரெண்டுமே மேலே தானே இருக்குது. ஸோ எல்லாமே ஒன்று தான். ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, 7 நாங்க 28. ஸோ 28 ரூபா வந்து இந்த மதிப்பு. 70ஓட 40% வந்து 28 ரூபா. ஸோ வந்து நம்ம என்ன பண்ணணும்னா இப்போ நமக்கு கூடுது அதிகரிப்பு. ஸோ அப்படி பார்க்கும்போது 70 + 28 98 ரூபா. ஸோ ஃபைனலாக அந்த ப்ராடக்டோட ரேட் வந்து 98. ஸோ அப்போ நம்ம வந்து மொத்த மதிப்பு வந்து 100ன்னு எடுத்திருக்கோம். ஸோ அதுலேருந்து 98 கழிச்சும் வச்சுக்கோங்களேன், 2% வந்து சதவீத மாற்றம். ஸோ இந்த 2% தான் நமக்கு சதவீத மாற்றமாக வருது. ஸோ தேர்ஃபோர் ஆன்சர் வந்து percentage change equal to 2%. So இதுதான் இது. இந்த 1லேருந்து 4வது கணக்கு வரைக்கும் இதெல்லாம் ஒரு டைப்பாக இருக்கும். கூட்டி குறைச்சி அந்த ரிசல்ட் என்ன, எவ்வளோ சேஞ்ச் ஆகிருக்குன்னு பார்ப்போம். குறைச்சி கூட்டி இந்த ரிசல்ட் என்ன, எவ்வளோ வந்திருக்குன்னு பார்ப்போம். அதுக்கடுத்து 5லேருந்து 8ஆம் கணக்கு வரைக்கும் அது ஒரு டைப்பாக இருக்கும். டைப்னா அந்த கணக்கு மட்டும் சேஞ்ச் ஆகும். இதுதான் இது. அதுக்கடுத்து 5வது கணக்கு பார்க்கலாம். முன்னாடியே சொன்ன மாதிரி தான் 5லேருந்து 8வது கணக்கு வரைக்கும் இது ஒரு டைப்பாக இருக்கும். ஸோ இந்த இது பார்த்துடலாம். 3 லட்சம் மதிப்புள்ள ஒரு மகிழுந்தை 2 லட்சத்துக்கு விற்றால் அந்த மகிழுந்தின் விலை குறைப்பு சதவீதத்தை காண்க. அதாவது 3 லட்ச ரூபா காரை 2 லட்ச ரூபாய்க்கு விற்றுருக்காங்க. ஸோ அந்த 1 லட்ச ரூபா குறைச்சிருக்காங்க தெரியுமா, அந்த 1 லட்ச ரூபாயோட சதவீதம் என்னன்னு கேட்குறாங்க. ஸோ அதான் பார்க்குறது. கணக்கு பார்த்துடலாம்.
Find the discount percentage of a car worth is 3 lakh and it is sold for 2 lakh. அதாவது அந்த டிஸ்கவுண்ட் பர்சன்டேஜ் வந்து கேட்குறாங்க. அந்த 1 லட்ச ரூபா ரேட் குறைச்சாங்க தெரியுமா, 3 லட்ச ரூபா காரை 2 லட்ச ரூபாய்க்கு விற்றுருக்காங்க. அந்த குறைச்ச அந்த 1 லட்ச ரூபாயோட டிஸ்கவுண்ட் பர்சன்டேஜ் கேட்குறாங்க. ஸோ உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லித்தரேன். விலை குறைப்பு
டிஸ்கவுண்ட் எவ்வளோ பண்ணியிருக்காங்கன்னா 3 லட்சத்துலேருந்து 2 லட்சத்தை கழிச்சா 1 லட்ச ரூபா. ஸோ 1 லட்ச ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கான பர்சன்டேஜ் தான் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ விலை குறைப்பு, டிஸ்கவுண்ட் பர்சன்டேஜ் இப்படி தான் இருக்கும் அந்த கணக்கு. அப்படின்னா அந்த டிஸ்கவுண்ட் பண்ணாங்க தெரியுமா, விலை குறைச்சது, அந்த விலை குறைச்சது இல்லாட்டி அந்த சேஞ்ச் பண்ண வேல்யூ, இந்த வேல்யூ மேலே எழுதிட்டு கீழே வந்து அந்த ஒரிஜினல் வேல்யூ எழுதணும். ஒரிஜினல் ப்ரைஸ் இல்லாட்டி அசல் விலை எழுதணும். எழுதி பர்சன்டேஜ் தானே கேட்குறாங்க. ஸோ இன்ட்டு 100 அப்படி பார்க்கும்போது எவ்வளோ ரேட் குறைச்சாங்க, 1 லட்ச ரூபா குறைச்சாங்க. அசல் விலை என்ன, 3 லட்ச ரூபா. ஸோ இன்ட்டு 100 போட்டோன்னா 5 0க்கு 5 0 அடியாயிரும், 1/3ன்னு இருக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு 100 100 100/3ன்னு இருக்கும். ஸோ 100/3ன்னு வரும். இது இந்த வேல்யூ வந்து நம்ம நிறைய சம்மில் பார்த்துருப்போம். நீங்கள் வீடியோ கண்டினியூவாக பார்த்தா தெரியும். இதை வந்து இப்படி கூட எழுதலாம். இதை 3ஆல் அடி கொடுக்கும்போது 33 3 99, மீதி 1 இருக்கும், 1/3. அதாவது இதை நீங்கள் பெருக்குனால இந்த வேல்யூ வரும். கீழே பெருக்கும் மேலே கூட்டும். 3 33 99 ப்ளஸ் 1 100, 100/3. கீழே இருக்கிற வேல்யூ அப்படியே தான் கீழே தான் இருக்கும். ஸோ 33 இன்ட்டு 1/3% இதான் இது. ஸோ இதுக்கான ஆன்சர் இப்படி தான். ஸோ அடுத்தடுத்து கணக்கு பார்க்கும்போது புரிஞ்சிடும். டிஸ்கவுண்ட் பர்சன்டேஜ்னு கேட்பாங்க. அதுக்கடுத்து ஆறாவது கணக்கு பார்க்கலாம். ஆறாவது கணக்கு, ஆடி தள்ளுபடியின் விற்பனையின் போது ஒரு சட்டையின் விலை 90லிருந்து ரூபாய் 50 குறைந்தது எனில் குறைவின் சதவீதம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு சட்டை வந்து ஆடி ஆஃபரில் 90 ரூபாலேருந்து 50 ரூபான்னு விற்றுருக்காங்க. ஸோ அப்போ 40 ரூபா குறைஞ்சிருக்கு. அந்த 40 ரூபா வந்து எவ்வளோ பர்சன்டேஜ்னு கேட்குறாங்க. ஸோ இதுதான் இது. Find the decrease percentage for a set amount falls from 90 to 50 during a discount. அதாவது டிஸ்கவுண்ட்டில் 90 ரூபா சட்டையை 50 ரூபாய்க்கு விற்றுருக்காங்க. ஸோ அந்த குறைஞ்ச அமௌண்ட் 40 ரூபா இருக்குல்ல, அதோட பர்சன்டேஜ், டிக்ரீஸ் பர்சன்டேஜ் இல்லை டிஸ்கவுண்ட் பர்சன்டேஜ் எல்லாமே ஒன்று தான். அது எவ்வளோன்னு கேட்குறாங்க. ஸோ குறைந்த தொகை வந்து எவ்வளோன்னா, டிஸ்கவுண்ட் பண்ணது எவ்வளோன்னா 90லேருந்து 50 கழிச்சா 40. ஸோ அந்த டிக்ரீஸ் பர்சன்டேஜ் குறைஞ்ச இதை கண்டுபிடிக்க போகிறோம். அதுக்கு சதவீதம் கண்டுபிடிக்க போகிறோம். மேலே வந்து எப்போவுமே சிம்பிளாக சொன்னால் அந்த சேஞ்ச் ஆகிருக்கும் தெரியுமா, அந்த வேல்யூ எவ்வளோ குறைச்சிருக்காங்க, என்ன சேஞ்ச் ஆகிருக்கு, எவ்வளோ டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க, என்ன மாற்றம் நடந்திருக்கு, அந்த தொகையை தான் மேலே எழுதணும். கீழே எப்போவுமே ஒரிஜினல் ரேட்டு தான் எழுதணும். அசல் ரேட் எழுதிட்டு பர்சன்டேஜ்னால இன்ட்டு 100ன்னு போட்டுடணும். அப்படி போட்டோன்னா குறைஞ்சது 40 ரூபா, அதோட அசல் விலை 90 ரூபா, 90லேருந்து தான் குறைச்சாங்க. ஸோ 90 இன்ட்டு 100 பார்க்கும்போது ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ போயிடும். அதுக்கடுத்து 40 இன்ட்டு 10 400 பை 9ன்னு இருக்கும். ஸோ 400 பை 9ன்னு இருக்கும். இதாக மொதல் கணக்கு மாதிரியே, இதுக்கு முன்னாடி உள்ள கணக்கு மாதிரியே வேல்யூவை மாற்றிக்கலாம். ஒரு 9 9 44 9 396, மீதி 4 பை 9. கீழே இருக்கிற 9 இப்படியே தான் இருக்கும். கீழே பெருக்கும் மேலே கூட்டும். அப்படி பார்க்கும்போது 44 இன்ட்டு 9 396 ப்ளஸ் 4 400. ஸோ இதுதான் இது. ஸோ ஆன்சர் வந்து 44 இன்ட்டு 4 பை 9% இதுதான் இது. அதுக்கடுத்து ஏழாவது கணக்கு பார்த்துடலாம்.
ஒரு நகரத்தில் கல்வியறிவு பெற்றவர்களின் எண்ணிக்கை 5 ஆண்டுகளில் 5 லட்சத்திலிருந்து 8 லட்சமாக அதிகரித்தது எனில் அதிகரிப்பின் சதவீதம் என்னென்னு கேட்குறாங்க. இதில் வந்து நீங்கள் வந்து அந்த 5 வருஷம் அதெல்லாம் எடுத்துக்காதீங்க, உங்களை குழப்புறதுக்காக கேட்குறாங்க. ஒரு நகரத்தில் கல்வியறிவு பெற்றவங்களோட எண்ணிக்கை 5 வருஷத்தில், அது நமக்கு மேட்ரு கிடையாது. 5லேருந்து 8ஆக மாறி இருக்குது. ஸோ 3% வந்து கூடியிருக்கு. ஸோ இதுதான் நமக்கு மேட்ரு. ஸோ அந்த அதிகரித்ததோட சதவீதம் என்னென்னு கேட்குறாங்க. ஸோ கணக்கு பார்த்துடலாம்.
The number of literate in a city increases from 5 lakh to 8 lakh in 5 years. What is the increase percentage கேட்குறாங்க. அதாவது அந்த நகரத்தில் மக்கள் தொகை வந்து 5 வருஷத்தில் 5லேருந்து 8 லட்சமாக மாறி இருக்குது. அப்போனா கூடி இருக்குது 3 லட்சம். ஸோ அதான் அதிகரிப்பு ஈக்குவல் டு 8லேருந்து 5 கழிச்சோன்னா 3ன்னு வரும். ஸோ 3 லட்சம் கூடிருச்சு. ஸோ இன்க்ரீஸ் பர்சன்டேஜ் அதிகரிப்பு சதவீதம் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்க்ரீஸோ டிக்ரீஸோ டிஸ்கவுண்ட்டோ எதுனாலும் பர்சன்டேஜ் கேட்டாங்கன்னா இப்படி தான் பண்ணணும். அந்த சேஞ்ச் ஆன வேல்யூ இருக்குது தெரியுமா, எவ்வளோ கூடிச்சு, 3 லட்ச ரூபா கூடிச்சு, 3 லட்சம் கூடிச்சு. ஸோ ஸ்டார்டிங்கில் இருந்தது என்ன ஆரம்பத்தில், ஸோ அது அதாவது ஒரிஜினல் வேல்யூ அது இன்ட்டு 100 பர்சன்டேஜுங்கிறதுனால 100 போட்டோன்னா அதிகரித்தது 3, ஆரம்பத்தில் 5 தான் இருந்துச்சு, 5 இன்ட்டு 100 பார்க்கும்போது ஒரு 5 5 20 5 100, 3 இன்ட்டு 20 60%. ஸோ ஆன்சர் வந்து அதிகரிப்பு சதவீதம் வந்து 60%. ஆப்ஷனில் வந்து 40, 60, 80, 90ன்னு இருக்கும். இது வந்து குழப்புறதுக்காக வரிசையாக இருக்கும். ஸோ நம்ம தான் கரெக்டாக பண்ணணும். ஸோ 5 மொத்தம் 5 லட்சத்துலேருந்து 8 லட்சமாக மாறி இருக்குது. அப்போ சேஞ்சான வேல்யூ வந்து 3 லட்சம். ஸோ மேலே 3 போடணும், இன்ட்டு 100 பர்சன்டேஜுங்கிற 100. ஸோ அடி கொடுத்து பார்க்கும்போது 3 இன்ட்டு 20 60ன்னு வரும். ஸோ இப்படி தான். இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், அதனால தான் நான் இப்படி கொடுத்து வச்சுருக்கேன் ஆப்ஷனு. நான் ப்ரீவியஸ் இயரில் கேட்டனால தான் இப்படி நான் கொடுப்பேன். ஸோ அதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வந்து 7வது கணக்கு பார்த்துட்டோம். அதுக்கடுத்து 8வது கணக்கு பார்த்துடலாம், லாஸ்ட் கணக்கு. ஒரு தண்ணீர் தொட்டியில் தண்ணீரின் அளவு 2 நிமிடத்தில் 35 லிட்டரிலிருந்து 50 லிட்டராக அதிகரிக்கிறது எனில் அதிகரித்த தண்ணீரின் சதவீதம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இதில் 2 நிமிஷங்கிறது நம்ம கணக்கில் எடுத்துக்கக்கூடாது, நமக்கு அது தேவையில்லை. 35 லிட்டர்லேருந்து 50 லிட்டராக மாறி இருக்குது. அப்படி மாறும்போது அதிகரித்த தண்ணீரின் சதவீதம் என்னன்னு கேட்குறாங்க. ஸோ என்ன பண்ணணும்னா 35லேருந்து 50 கூடியிருக்கு, 15 லிட்ரு கூடியிருக்கு. ஸோ அந்த 15 தான் எவ்வளோன்னு நம்ம கண்டுபிடிக்கணும், எவ்வளோ பர்சன்ட்னு கண்டுபிடிக்கணும். ஸோ சம் பார்த்துடலாம்.
In a water tank, volume increases from 35 liter to 50 liters in 2 minutes. What is the increase percentage of water? அதாவது ஒரு தண்ணி டேங்கில் 35 லிட்டர்லேருந்து 50 லட்சமாக தண்ணி மாறி இருக்குது 2 நிமிஷத்தில். ஸோ அப்போனா அந்த கூடின தண்ணியோட சதவீதம் என்னென்னு கேட்குறாங்க. ஸோ அதிகரிப்பு 50 லிட்ரு கூடியிருக்கு. ஆனால் எதுலேருந்து 35 லிட்டர்லேருந்து கூடியிருக்கு. ஸோ கூடினது 15 லிட்ரு. ஸோ நீங்கள் கணக்கை ரீட் பண்ணாலே உங்களுக்கு புரியணும். ஸோ 15 லிட்ரு கூடியிருக்கு. ஸோ அதிகரித்த பர்சன்டேஜ், இன்க்ரீஸ் பர்சன்டேஜ். ஸோ பார்க்கும்போது அந்த சேஞ்ச் நடந்துச்சு தெரியுமா, 15 லிட்ரு கூடிச்சு தெரியுமா, அதை மேலே எழுதணும். ஸ்டார்டிங்கில் எவ்வளோ இருந்துச்சு, 35 இருந்துச்சு, அந்த 35 கீழே எழுதணும். ஒரிஜினல் வேல்யூவை கீழே எழுதணும். இன்ட்டு 100 பர்சன்டேஜுங்கிறதுனால 100. அப்படி போடும்போது சால்வ் பண்ணும்போது மூவஞ்சா 15, ஏழஞ்சா 35, 3 × 100 300 / 7. ஸோ இப்படி வரும், இந்த மாதிரி வரும். மூவஞ்சா 15, ஏழஞ்சா 35. அதுக்கப்புறம் எதுவும் காமன் ஃபேக்டர் எடுத்து அடிக்க முடியாது. ஸோ 3 × 100 300, கீழே இருக்கிற 7 அப்படியே வந்துடும். ஸோ அதான் இது. நான் எங்கள் சைடில் வந்து அடி கொடுத்துருப்பேன் பாருங்களேன். அப்படி பார்க்கும்போது இதையும் இன்னும் சுருக்கலாம். இதோட நிப்பாட்டிட்டா நம்ம இதை போட்டுடலாம். சப்போஸ் இதையும் இன்னும் சுருக்கி இந்த மாதிரி கலப்பு பின்னமாக மிக்சர் ஃப்ராக்ஷனாக கொடுத்தாங்கன்னா 300ல் எத்தனை, 42 ஏழா 294 இருக்குது, 294 இருக்குது. மீதி 6. ஸோ 6/7. இதை வேணால் நீங்கள் ஆப்ஷனை பார்த்து பெருக்கி பார்க்கலாம். கீழே பெருக்கும் மேலே கூட்டும். 7 × 42 294 கூட்டல் 6 300. ஸோ வந்துடும். கீழே இருக்கிற 7 அப்படியே தான் இருக்கும். ஸோ அதை அப்படியே தான் போடணும். ஸோ அதிகரித்த percentage, increase percentage equal to 42 × 6/7 percentage. So இதான் செய்யணும். ஸோ மொதல் 4 கணக்கு அது ஒரு டைப்பாக இருக்கும். அடுத்த 4 கணக்கு இப்படி ஒரு டைப்பாக இருக்கும். ஸோ நான் உங்களுக்கு இதுக்கான நோட்ஸ் வந்து லாஸ்ட்டாக எழுதியிருக்கேன். ஸோ இதுதான் நோட்ஸு. மொதல் 4 கணக்கு பார்த்தீங்க தெரியுமா, அது அதிகரிப்பு அல்லது குறைவு கண்டுபிடி அப்படின்னு ஃபஸ்ட்டு 4 கணக்கு பார்த்துருப்பீங்க. அதில் வந்து கூடுனதோ குறைஞ்சதோ 30% கூட்டியிருக்காங்க, இல்லாட்டி 30% குறைச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க தெரியுமா. அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு வேல்யூ வந்து 100ன்னு எடுத்துக்கணும். அதிலேருந்து கூடிச்சா குறைஞ்சிச்சா அது எவ்வளோ மதிப்புன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டு அந்த மதிப்பு இருக்குது தெரியுமா, ஃப்ரம் நியூ வேல்யூ, அந்த மதிப்புலேருந்து தான் திரும்ப ஒரு பர்சன்டேஜ் கொடுப்பாங்க. 40% குறைஞ்சிருச்சு இல்லை 40% கூட்டிருச்சு, அந்த மதிப்போட 40% எவ்வளோன்னு பார்த்து கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிச்சிட்டு அந்த லாஸ்ட் ஒரு ஃபைனலாக ஒரு ஆன்சர் வரும். அதை வந்து 100லேருந்து கழிக்கணும். கழிச்சோன்னா எவ்வளோ சேஞ்ச் ஆகிருக்குன்னு வரும். ஸோ அப்படி பார்க்கும்போது கூடியிருக்கா குறைஞ்சிருக்கா நமக்கு தெரிஞ்சிடும். அதுதான் இங்கிலீஷில் எழுதியிருக்கேன், increase or decrease value find from 100. அதுக்கப்புறம் அந்த நியூ வேல்யூ வந்திருக்கும். அந்த 100 கூட அதை கூட்டினோடனே அது ஒரு நியூ வேல்யூவாக இருக்கும். அந்த வேல்யூவிலேருந்து திரும்ப கூட்ட சொல்கிறாங்களா குறைக்க சொல்கிறாங்களான்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டு அந்த ஒரு லாஸ்ட் ஆஃப் ஃபைனலாக ஒரு மதிப்பு வரும். அந்த மதிப்பை சப்ட்ராக்ட் ஃப்ரம் 100, அதை வந்து 100லேருந்து கழிச்சும் வச்சுக்கோங்களேன். அது வந்து ஃபைனலாக அந்த பர்சன்டேஜ் சேஞ்சை வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து மொதல் 4 கணக்கு இந்த மாதிரி தான் செய்யணும். ஸ்டெப், அதாவது ஸ்டெப்பு தான் நான் ஈஸியாக சொல்லி கொடுத்துருக்கேன். அதுக்கடுத்து உள்ள 4 கணக்கு வந்து அதிகரிப்பு இன்க்ரீஸ் பர்சன்டேஜ் அல்லது குறைவு பர்சன்டேஜ், டிக்ரீஸ் பர்சன்டேஜ் அல்லது டிஸ்கவுண்ட் பர்சன்டேஜ் என்னென்னாலும் கொடுக்கலாம். அதை தான் கீழே வந்து எப்போவுமே அந்த ஆரம்பத்தில் இல்லாட்டி அசல் இல்லாட்டி ஒரிஜினல் வேல்யூ அதை வந்து கீழே தான் எழுதணும். மேலே வந்து அந்த சேஞ்ச் ஆனது, இந்த தள்ளுபடியில் கொடுத்தது, இந்த மாதிரி இதிலேருந்து இவ்வளோ மாறி இருக்குது, இவ்வளோ நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கும். அந்த டிஃப்ரெண்ட்டை மேலே எழுதணும். பர்சன்டேஜ் இருக்கிறதுனால இன்ட்டு 100. ஸோ இப்படி எழுதும்போது கண்டுபிடிச்சோன்னா இந்த மாதிரி தான் செய்யணும். ஸோ மொதல் 4 கணக்கு இப்படி செய்யணும், ரெண்டாவது 4 கணக்கு இப்படி செய்யணும். ஸோ இதுக்கும் ஓவர் வியூ கொடுத்துட்டேன், நோட்னு போட்டு. ஸோ இதை பார்த்துக்கோங்க.
இதுக்கடுத்து டைப் 6 முடிஞ்சுச்சு. அதுக்கடுத்து டைப் 7 வரும். ஸோ வீடியோ பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் இதை பார்க்கட்டும், பார்த்து தெரிஞ்சுக்கட்டும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள், அவ்வளோதான் சொல்லுவேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். MKTNPSCயில் எப்படி போகணும்னு நிறைய பேர் தெரியப்படுத்துங்க. அப்போ தான் நிறைய பேர் பார்ப்பாங்க. ஏன்னா எல்லோரும் 25 out of 25 போடணும். காம்படிஷன் தான் டஃப்பாக தான் இருக்கும், பரவாயில்ல பார்த்துக்கலாம். ஸோ எல்லாருக்கும் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், பார்ப்போம். Thank you.